Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunatha. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மரம் கற்பக விருக்ஷா மரம். எங்கே இருக்குன்னா ஷிரடியிலிருந்து ரகதா போகிற பாதையில் இருக்குது. இந்த மரத்துக்கு கீழே தான் சத்குரு சாயிநாதர் அமர்ந்திருப்பார். இங்கிருந்தபடி தான் நம்மளுடைய ரகதாவைச் சேர்ந்த குசால் சந்த் மார்வாடி அவர்கள் இங்கிருந்தபடி பாபாவை ரொம்ப அற்புதமான முறையில் பேண்டு வாத்திய குழுவோடு இங்கிருந்தபடி தான் அவருடைய இல்லத்துக்கு பாபாவை அழைச்சிட்டு போவார். ஷிரடிக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சாய் பக்தர்களும் இந்த இடத்துக்கு வந்து இந்த மரத்தை தரிசிக்கிறது பாபாவுடைய கற்பக விருட்சத்தை வணங்குறதுக்கு பரிபூர்ணத்துவமாக அமையும். ஷிரடிக்கு போகக்கூடிய எண்ணற்ற பக்தர்கள் அவசியம் இந்த இடத்துக்கு போய் தரிசிக்கணும் அப்படின்றத அடியேன் வேண்டிக்கிறேன். குருநாதருடைய கருணை எல்லா உயிர்களிலும் இருக்கட்டும். குருநாதருடைய அனுகிரகம் இந்த இடத்தை தரிசிக்கக்கூடிய ஒரு ஒரு அடியார்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்றத பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சாய்ராம்.